கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ஏசாயா 35ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமும் வறண்ட நிலம் நீரூற்றுகளாகும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில பல வேளைகளில நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள் வெட்டாந்தரையை போல இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள் வறண்ட நிலத்தை போல இருக்கலாம். ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம். வெறும் கையாய் நின்று கொண்டிருக்கலாம். ஒன்றுமே இல்லையே, வெறுமையான பாத்திரமாய் நிற்கிறேன் என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். நான் என்ன செய்ய போகிறேன்? எப்போது இந்த வறட்சிகள் எல்லாம் மாறும்? எப்போது இந்த வறட்சிகள் என் வாழ்க்கை விட்டு அகன்று போகும்? எப்போது என் வாழ்க்கையில செழிப்பு வரும்? எப்போது என் வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் வரும் என்று நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய சமூகத்தில் நம்பிக்கையோடு இருங்கள். உலர்ந்த எலும்புகளை மகா பெரிய சேனையாய் எழுப்பின கர்த்தர் நம்பிக்கையற்ற சூழ்நிலையில ஒரு மகா பெரிய சேனையாய் ஒரு புதிய நரம்புகளும் தசைகளும் உண்டாகும்படியாய் கர்த்தர் கிருபை கொடுத்து எல்லா எலும்புகளையும் ஒன்றிணைத்து மீண்டுமாய் ஜீவனை கொடுத்து மகா பெரிய சேனையை எழுப்பின கர்த்தருக்கு இது லேசான காரியம். உங்கள் வறட்சிகள் மாறும். உங்கள் வட்டாந்தரை தண்ணீர் தடாகமாகும். உங்கள் வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறும். உங்களிலிருந்து ஜீவ நீரூற்று புறப்படும். ஜீவ நீரூற்று உங்களிலிருந்து புறப்பட கர்த்தர் கிருபை கொடுப்பார். தேவனுடைய சமூகத்தில் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காத்திருங்கள். கர்த்தருடைய சமூகத்தில் விசுவாசமாக இருங்கள், ஜெபிங்கள், அவரையே நோக்கி பாருங்கள். உங்கள் எல்லா வறட்சிகளையும் கர்த்தர் மாற்றுவார். நீரூற்றை உண்டு பண்ணுவார். செழிப்பை கர்த்தர் கட்டளையிடுவார். இலையுதிராதிருக்கிற மரத்தை போல உங்கள் வாழ்க்கை செழிக்க கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். எங்கள் வாழ்க்கையில வறட்சிகள், வறண்டு போன நிலைமை, வெறுமையான நிலைமைக்குள்ளாய் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம் ஆண்டவரே. ஆனாலும் எங்கள் கண்கள் உம்மை மாத்திரமே நோக்கி பார்க்கிறது. இந்த வறட்சியிலும் இந்த வெறுமையிலும் நாங்கள் உம்மை மாத்திரமே நோக்கி பார்க்கிறோம். நீர் எங்களை ஆசீர்வதிக்க வல்லவர். எங்கள் வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்ற வல்லவர். வெட்டாந்தரை ஆண்டவரை தண்ணீர் தடாகமாய் மாற்ற நீர் வல்லவர் என்பதை விசுவாசிக்கிறோம். இந்த நாளை கரத்திலே கொடுக்கிறேன். இந்த நாளை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளின் கிருபைகள், ஆசீர்வாத நன்மைகள் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். அப்பா, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வறட்சிகளும் மாறட்டும். நீர் எங்களை நடத்தும் ஆசீர்வதியும். நீர் நல்மேய்ப்பராக இருக்கிறீர். பசுமையான இடத்தில் நடத்த வல்லவர் என்பதை விசுவாசிக்கிறோம். நீர் அப்படியாய் நடத்தி செல்வீராக. காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வறட்சிகள் எல்லாம் நீரூற்றாய் மாறும். ஆமென். கர்த்தர் உங்களை நடத்துவாராக.